Hi friends, Pandian Stores serial next ப்ரொமோவில் அந்த கான்ஸ்டபிளுக்கு வீடு தெரியும் அப்படிங்கிறதுனால நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போது நம்ம ராஜியும் அமைதியாக இருக்காமல் மீனா கிட்ட மட்டும் இந்த விஷயத்த சொல்லி வச்சுருந்தாங்க. மீனா ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டிருக்காங்க. நம்ம ராஜி காலேஜ் போயிட்டாங்க, கதிரும் காலேஜ் போயிட்டாரு. மீனா மட்டும்தான் இருக்காங்க. கோமதிக்குமே இந்த விஷயம் தெரியாது அப்படிங்கிறதுனால போலீஸை பார்த்த உடனே ஒரு வேளை ராஜி சொன்ன விஷயமா இருக்குமோன்னு கெஸ் பண்ணுறாங்க. சேம் அதே தான் நம்ம பாண்டியன் கிட்ட வந்து நீங்கள் தானே பாண்டியன் அப்படின்னு கேட்டுட்டு கதிர் ராஜு அப்படின்னு அவங்களையும் விசாரிக்கிறாங்க. என் பையன் மருமக தான், என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்ட்டு. அவங்க கண்ணன் அப்படிங்கிற ஒரு ஆள் மேலே கேஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் தேவைப்படுது, நேரில் வர சொல்லியிருக்காங்க, கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அவங்களாம் எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லை, நீங்கள் ஏதோ தப்பான அட்ரஸ்க்கு வந்திருக்கீங்கன்னு பாண்டியன் சொல்ல, இல்லை மாமா அவங்க கரெக்டான அட்ரஸ்க்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இப்போது நம்ம கோமதிக்கு ஒன்றுமே புரியல, என்னடி அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்படின்னு கண்ணை சைகை பண்ணுறாங்க. கோமதிக்கும் புரிஞ்சிருச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியல, திரு திருன்னு முழிச்சிட்ருக்காங்க. அப்போ அந்த போலீஸ் சொல்கிறாங்க, ராஜி வந்து நகையையும் பணத்தையும் தொலைச்சதாகவும் அதை யாரோ ஒருத்தர் திருடிட்டு போயிட்டதாகவும் அவங்ககிட்ட இருந்து திருப்பி தேடி தர சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. ஒரு வாரம் ஆச்சு. ஸோ அதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் தேவை, அந்த ஆளை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு பாண்டியனுக்கு பயங்கர ஷாக்கு. ஸோ இப்போ பாண்டியன் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட அவங்க அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிடுறாங்க. இப்போது கோமதி கிட்ட போய் கேட்குறாங்க. கோமதி கிட்ட பேசும்போது தான் புரியுது, ராஜியும் கதிரும் நிஜத்தில் லவ் பண்ணலை, ராஜி லவ் பண்ண ஆளே அந்த கண்ணன் தான் அப்படிங்கிறது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்க.